தன்னம்பிக்கைக்கு மிக சக்தி வேறு எதுவுமே கிடையாது. நம் உடல் இருக்கிற தன்னம்பிக்கைன்னு ஒரு சக்தி இருக்கு பாருங்க, இதுக்கு மிஞ்சின இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படியேப்பட்ட தன்னம்பிக்கை சக்தி நம்ம வெறியோடு அப்படியே நாடு நரம்பு எல்லாம் துடிச்சு நிக்கணும். வெயிடா பார்க்கலாம், என்ன பண்ற பண்ணுடா, உன்னால முடிஞ்ச தூக்குடா, நீ என்ன செய்வேன்னு வைக்கிற பைடான்னா அந்த அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சுன்னா உங்ககிட்ட இருக்கிற எப்படியாப்பட்ட பில்லி சூனி ஏனும் எதுவுமே கிட்ட வராது, பேயும் வராது. ஓடும் தெருக்கடிச்சு ஓடும். டே எப்பா இவன் பெரிய சக்தி படைச்சவன், தன்னம்பிக்கை சக்தி படைச்சவன், இவன் மந்திர சக்தி ஒரு சைடு இருந்தாலும் தெய்வ சக்தி ஒரு சைடு இருந்தாலும் ஒரு சைடு வைக்கிறான் பாரு, தன்னம்பிக்கை வெறி பிடிச்சிருக்கிறான். இவங்கிட்ட போய் நம்ம மோத முடியுமா? வேலைக்கே ஆகாது, பருப்பு ஆகாது, போயிடணும். அப்படியேப்பட்ட ஏவுல இருந்தாலும் பில்லி சூனியமா இருந்தாலும் பேய் இருந்தாலும் வந்து நம்ம கிட்ட கை நேந்தி வந்து கெஞ்சணும். அந்த அளவுக்கு நம்ம உருவத்துல நம்ம உடல் ரீதியாகவும் நம்ம உருவத்திலையும் உடல் ரீதியாகவும் ரத்தத்தில் கலக்கணும். கலந்தாதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதை விட்டு போட்டு ஏதோ ஒரு பெம்மம் தெரிஞ்சு போச்சுன்னா ஐயோ எனக்கு ஏதோ வந்துருச்சு அமுத்திருச்சு, அன்னிலேருந்து தூங்குறதுல அன்னிலேருந்து ஓடு மந்திரவாதி மந்திரவாதி அவங்ககிட்ட 10,000 20,000 50,000 இப்படியே செலவு பண்ணி இருக்கிறது தான் வேலையே.